31. பாரதிதாசன் எந்த பெயரில் அழைக்கப்படுகிறார்? ஏ. கவிச்சக்கரவர்த்தி, பி. பாவேந்தர், சி. மகாகவி, டி. தேசிகர். பதில் பி. பாவேந்தர். 32. திருக்குறள் அதிகாரங்களின் எண்ணிக்கை எத்தனை? ஏ. 108, பி. 120, சி. 133, டி. 150. பதில் சி. 133. 33. திருக்குறளில் மொத்த குறள்கள் எத்தனை? ஏ. 1200, பி. 1300, சி. 1330, டி. 1400. பதில் சி. 1330. 34. திருக்குறள் எந்த பாகமாக பிரிக்கப்படுகிறது? ஏ. 2, பி. 3, சி. 4, டி. 5. பதில் பி. 3. அறம், பொருள், இன்பம். 35. குறுந்தொகை எவ்வகை இலக்கியம்? ஏ. அக இலக்கியம், பி. புற இலக்கியம், சி. நீதிநூல், டி. பக்தி நூல். பதில் ஏ. அக இலக்கியம்.